கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். புகழ்பெற்ற லியோனார்டோ டாவின்சி என்ற ஒரு மிகப்பெரிய ஓவியர் மிலன் நகரிலே கடைசி விருந்து என்ற ஓவியத்தை வரைய முனைந்தார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய 12 சீசர்களோடு பந்தி இருக்கும் அந்த காட்சியை அவர் வரைய துவங்கும் போது முதலாவது இயேசு கிறிஸ்துவை வரைய வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி இருப்பார் என்று யாருக்கும் தெரியாது. எனவே ஒரு நல்ல மாடல் வைத்து வரைய வேண்டும் என்று அவர் தேடிக்கொண்டிருந்தார். கடைசியாக ஒரு 19 வயது யூத இளைஞன் கிடைத்தான். அவனுடைய முகத்தில் இருக்கிற சாந்தமும் அறிவும் அவருக்கு பிடித்திருந்தது. எனவே இயேசு இப்படி இருப்பார் என்று அவனை மாடலாக வைத்து முதன் முதலாவதாக இயேசுவின் படத்தை அவர் வரைந்தார். மீதி 11 பேரை வரைந்து விட்டார். கடைசியாக கொடூர முகமும் கோபமும் கலந்த ஒரு முகத்தை நான் கண்டுபிடித்து யூதாஸ் படத்தை அவனை கொண்டு வரைய வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். அதற்குள் 6 வருடங்கள் கடந்து விட்டது. ஒரு சிறைச்சாலையிலே இருந்த ஒரு 25 வயது இளைஞனை அவர் கண்டு மூர்க்க முகமும் கொடூர சிந்தனை உள்ளவனாய் அவன் இருக்கிறான் என்பதை அறிந்து அவனை பார்த்து யூதாஸ் படத்தை வரைந்து முடித்தார். ஏற்கனவே என்னை 2 முறை என்னை இந்த ஓவிய கூடத்திலே வைத்து படம் வரைந்து விட்டீர்கள், இன்னும் நான் உங்களுக்கு தேவைப்படலாம், எனவே உங்களோடையே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னான். என்ன, 2 முறை உன்னை பார்த்து நான் வரைந்திருக்கிறேனா, எப்படி என்று கேட்டார். இந்த படத்தை நீங்கள் வரைய துவங்கும் போது முதல் ஆளாக என்னை அமர வைத்து என்னை பார்த்துத்தான் இந்த முதல் நபரை வரைந்தீர்கள் என்று சொன்னான். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவுக்கு மாடலாக வைத்த அதே நபரைத்தான் இந்த 6 வருடம் கழித்து யூதாசுக்கு மாடலாக வைத்திருக்கிறேனா என்னவென்று அவனை விசாரித்தார். அப்பொழுதுதான் இந்த 6 வருடங்களிலே அவன் எப்படியெல்லாம் கொடூரமானவனாக மாறி போனான், அவனை அப்படி வழிநடத்திய காரணிகள் என்ன என்பதையெல்லாம் அவன் சொன்னான். அப்பொழுது அவன் மீது இறக்கப்பட்டு அரசனிடம் அவனுடைய மரண தண்டனையை ரத்து செய்து அவனுக்கு விடுதலை வழங்கும்படிக்கு இவர் கேட்டுக்கொண்டார். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் மாறி போகும் வாய்ப்பு இருக்கிறது. அவனுடைய முகத்தில் இருந்த சாந்தமும் சமாதானமும் அமைதியும் எங்கே? இப்பொழுது எல்லாமே மறைந்து அதற்கு எதிர்மறையான ஒரு முகம் எப்படி அவனுக்கு வந்தது என்று அவர் சிந்தித்துக் கொண்டார். ஆம், கர்த்தராலே ஒரு மனிதன் ஆளப்படும் போது அவனுடைய இயல்பான வாழ்க்கை அது பரிசுத்தமுள்ளதாக இருக்கிறது. பிசாசுக்கு இடம் கொடுத்து அவனால் ஆளப்படும் போது அது கொடூரம் உள்ளதாக மாறி போகிறது. ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற சவுல் என்ற மன்னன் ஆண்டவராலே ஆளப்படும் போது பராக்கிரம காரியங்களை செய்தான். கடைசியாக ஆண்டவரை விட்டு தூரமாய் போன பிறகு குறி சொல்லுகிறவரிடத்திலே போய் தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன நடக்கும் என்று கேட்டு தெரிந்து கொள்ளும் ஒரு இழிநிலைக்கு ஆளானான். ஆம், பின்மாற்றமாய் போனவர்களின் வாழ்வும் அப்படித்தான் இருக்கிறது. கலாத்தியர் நிருபத்தை எழுதும்போது பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், துவக்கத்திலே நீங்கள் என்னை தேவதூதனை போல ஏற்றுக்கொண்டு நான் சொல்லுவது எல்லாவற்றையும் விசுவாசித்தீர்களே, அப்பொழுது உங்களுக்கு ஆனந்த சந்தோஷம் உண்டாயிருந்ததே, இப்பொழுது கர்த்தரை விட்டு பின்மாற்றமாய் போய்விட்டீர்களே, இப்பொழுது மாம்சத்திலே முடிவு பெறப் போகிறீர்களா, இதற்காகவா இத்தனை பாடுகளையும் பட்டீர்கள் என்று சொல்லி அவர்களுக்காக அங்கலாய்க்கின்றார். ஆம், கர்த்தரை அவர்கள் விட்டுவிட்டு பல காரியங்களாலே குழப்பமடைந்தவர்களாய் வெவ்வேறு காரியங்களை விசுவாசிக்க துவங்கினதினாலே கர்த்தரை விட்டு விழுந்து போனார்களாம். அப்பொழுது மீண்டுமாய் அவர்களை தூக்கி நிறுத்தும்படிக்கு பவுலப்போஸ்தலன் அவர்களுக்கு அந்த நிருபத்தை எழுதுகின்றார். கலாத்தியர் 4:14, தேவதூதனைப் போலவும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள், அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? ஆம், கர்த்தரை ஏற்றுக்கொண்ட போது பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு நமக்கு கிடைத்த போது நாம் அடைந்த ஆனந்த சந்தோஷத்தை நாம் இழந்து போகாமல் அவரிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.